chennai பாடியில் உள்ள பள்ளிவாசலில் தொழுகை முடித்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க பாய் என கூறி அதிமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற தேர்தலின் வாக்குப்பதிவிற்கு இன்னும் ஒரு வாரமே எஞ்சியுள்ள நிலையில் அனைத்து கட்சியினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் மருத்துவர் பிரேம்குமார் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அலெக்சாண்டர் தலைமையில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் இணைந்து chennai பாடியில் அமைந்துள்ள பள்ளி வாசலில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது தொழுகை முடித்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கி அதிமுக தொண்டர்கள் இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க பாய் என கூறி வாக்கு சேகரித்தனர். மேலும் அடுத்த வாரம் இதே நாளில் மறக்காமல் இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க பாய் என கூறி அதிமுக தொண்டர்கள் வாக்கு சேகரித்தனர். பின்னர் பள்ளிவாசலில் முக்கிய பொறுப்பாளர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. இதில் அம்பத்தூர் தெற்கு பகுதி செயலாளர் மணி, வட்ட செயலாளர் மீரான், முத்தலீப் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.